ஏகலவ்யன்ற பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏகஹா ஏகாத் லவ்யா, ஏக்கத்துலேருந்து பிறந்தவன். ஏக்கத்துலேருந்து பிறந்தவன்னா ஒன்லேருந்து பிறந்தவன் வச்சக்கூடாது. ஏக்கத்துக்கு ஒரு அர்த்தம் என்னன்னா, இலா வம்ச குலேர் ஜாதாக ஏகஹா, இலா அப்படின்ற ஒரு வம்சத்துலேருந்து பிறந்தவங்க ஏகஹான்னு பேர். இப்போ எப்படி இந்தியாவில் பிறந்தா இந்தியன்ஸ்ன்னு சொல்கிறார்ல, அந்த மாதிரி இலா வம்சத்தில் பிறந்தா ஏகஹா.
ஆமாம்.
இலான்றது யார் அப்படின்னா வைவஸ்வத மனுவோட முதல் பொண்ணு, அதாவது இக்ஷ்வாகு ராஜாவோட அக்கா.
ஓ!
ராமரோட வம்சத்தில் இக்ஷ்வாகு இருக்கா இல்லையா, சூரிய வம்சம்.
ஆமாம்.
இந்த சூரிய வம்சத்தில் வந்த இக்ஷ்வாகு ராஜாவோட அக்கா இளா.
ஓகே.
அந்த இளா தான் சந்திர வம்சத்தோட தாய்.
ம்.
அந்த இளாவோட வம்சத்தில் வந்தவங்களுக்கு பேர் ஏகஹான்னு பேர்.
ஓஹோ!
ஏகாத் லவ்யா, சந்திரவம்ச ராஜா கிட்டிருந்து பிறந்தவருக்கு ஏகலவ்யான்னு பேர்.
ரைட்.
சரி, இவர் எந்த சந்திரவம்சத்தை? நாங்கெல்லாம் இவரோட நிஷாத ராஜாவோட பையன் தான் கேள்விப்பட்டிருக்கோம், ஹிரண்யதனுவோட பையன் தான்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் திடீர்னு சந்திர வம்சத்தில் பிறந்தவங்களோட பையன் சொல்கிறாரு அப்படின்னா, பாகவதத்தில் ஸ்பஷ்டமாக வருது.
ம்.
இந்த ஏகலவ்யன் யார் அப்படின்னா கிருஷ்ணரோட சொந்த சித்தப்பா பையன்.
ஓ!
கிருஷ்ணரோட அப்பா வசுதேவன், வசுதேவனோட தம்பி தேவஸ்ரவா.
ஓகே.
இந்த தேவஸ்ரவனோட பையன், முதல் பையன் Ekalavya.